சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
விரகர நோக்கியும் என துவங்கும் எழுகரை நாட்டு Thirupugazh. ஏழூர் என்பது எழுகரை நாடு, கொங்கு மண்டலத்தைச் சார்ந்த கொல்லிமலைக்கு அருகில் உள்ளது. விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிப்புனல் தேக்கிட அன்பு மேன் மேல். விறகு தந்திரம் இன்றி உண்மை நிலையுடன் உன்னை கருதியும் உன்னை நினைந்து உருகியும் உன் திருநாமங்களை கூறி உன்னை வாழ்த்தியும் கண்களில் நீர் நிறைந்து வழிய அன்பு மேலும் மேலும் மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர. அன்பு மேலும் மேலும் பெருகவும் இரவும் பகலும் உன்னை நினைக்கும் நினைவு தவிர வேறு சிந்தனைகள் அற்று ஒழிய விழைவு குரா புனையும் குமாரா. உன் விருப்பத்திற்குரிய குராமலரை அணியும் குமரமூர்த்தியே, முருகா முருகனே, ஷடாட்சர ஷடாட்சரமூர்த்தியே ஆறெழுத்து அண்ணலே, சரவண சரவணபவனே, கார்த்திகை முலைநுகர் பார்த்திப என்று பாடி கார்த்திகை மாதர்களின் கொங்கிப்பாலை பருகின அரசே என்றெல்லாம் பாடி மொழி குழறா தொழுது அழுது அழுது ஆட்பட முழுதும் அலா பொருள் தந்திடாயோ. மொழிகள் குழறும்படி உன்னை துதி செய்து வணங்கி அழுது அழுது ஓயாமல் அழுது நான் உனக்கு ஆளாக எதுவும் அல்லாததான பொருளை, உலகப் பொருள் யாவற்றையும் கடந்த ஞானப் பொருளை இது என்று சுட்டிக்காட்ட இயலாத அந்த பொருளை அடியேனுக்கு தரமாட்டாயா, தந்தருளுக என்று வேண்டியதாகும். பரகதி காட்டிய விரக. உலகோர்க்கு தேவார மூலமாய் அல்லது அடியேனுக்கு உபதேசம் மூலமாய் பரகதியை மோட்ச வீட்டை காட்டின விரக சாமர்த்தசாலியே, சிலோச்சய மலையரசே, பரம பராக்கிரம மகா பராக்கிரமசாலியே, சம்பராரி பட விழியால் பொறு பசுபதி போற்றிய மன்மதன் அழிய நெற்றிக்கண் கொண்டு அவனை எதிர்த்தழித்த பசுபதி சிவபெருமான் போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே, பகவதியாம் பார்வதி என்றருளிய வாழ்வே செல்வமே. இறை கடல் தீப்பட ஒலிக்கின்ற கடல் எரிபடவும், நிசிசரர் கூப்பிட அசுரர்கள் அலறி கூச்சலிடவும், எழுகிரி ஆர்ப்பெழ வென்ற வேலா எழுகிரிகளும் பேர் ஒலியிட்டு கூச்சலிடவும் ஜெயித்த வேலவனே, இமையவர் நாட்டினில் நிறை குடியேற்றிய எழுகரை நாட்டவர் தம்பிரானே. தேவர்களின் உலகில் பொன்னுலகில் தேவர்கள் யாவரையும் நிறைவுற்ற குடியாக அமரும்படி குடியேற்றின தம்பிரானே, எழுகரை நாடு என்னும் தலத்தவர்தம் தம்பிரானே, இது என்று சுட்டிக்காட்ட இயலாத அந்த ஞானப் பொருளை அடியேனுக்கு தந்தருளுக.
விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிபுனல் தேக்கிட அன்பு மேன்மேல். விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிபுனல் தேக்கிட அன்பு மேன்மேல். விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிபுனல் தேக்கிட அன்பு மேன்மேல். மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர விழைவு குறாப்புனையும் குமார. மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர விழைவு குறாப்புனையும் குமார. விழைவு குறாப்புனையும் குமார. முருக சடாட்சர சரவண கார்த்திகை முருக சடாட்சர சரவண கார்த்திகை முலை நுகர் பார்த்திப என்று பாடி. முருக சடாட்சர சரவண கார்த்திகை முலை நகர் பார்த்திப என்று பாடி. முருக சடாட்சர சரவண கார்த்திகை முலை நுகர் பார்த்திப என்று பாடி. மொழி குழறா தொழுது மொழி குழறா தொழுது அழுது அழுது ஆட்பட மொழி குழறா தொழுது அழுது அழுது ஆட்பட முழுதும் அலா பொருள் தந்திடாயோ தந்திடாயோ பொருள் தந்திடாயோ பொருள் தந்திடாயோ. மொழி குழறா தொழுது அழுது அழுது ஆட்பட முழுதும் அலா பொருள் தந்திடாயோ. பரகதி காட்டிய விரக சிலோச்சய பரகதி காட்டிய விரக சிலோச்சய பரம பராக்கிரம சம்பராரி. பரக பரகதி காட்டிய விரக சிலோச்சய பரம பராக்கிரம சம்பராரி. படவிழியால் பொறு பசுபதி போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே. படவிழியால் பொறு பசுபதி போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே. இறைகடல் தீப்பட நிசிசரர் கூப்பிட இறைகடல் தீப்பட நிசிசரர் கூப்பிட எழுகிரியார்பெழ வென்ற வேளா. இறைகடல் தீப்பட நிசிசரர் கூப்பிட எழுகிரியார்பெழ வென்ற வேளா. இமயவர் நாட்டினில் நிறைகுடியேற்றிய எழுகரை நாட்டவர் தம்பிரானே. இமயவர் நாட்டினில் நிறைகுடியேற்றிய எழுகரை நாட்டவர் தம்பிரானே. எழுகரை நாட்டவர் தம்பிரானே. எழுகரை நாட்டவர் தம்பிரானே. எழுகரை நாட்டவர் தம்பிரானே. எழுகரை நாட்டவர் தம்பிரானே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் வணக்கம்.